ஹாய் வீவர்ஸ், இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அன்மோல் மோஹித் சோனி பாட்டியாலா இங்க வந்து கேசர் லஸ்ஸி இவர் விற்கிறாரு. மெயின் ஸ்ட்ரீட்ல ரொம்ப ஃபேமஸ் ஆனது. வரவங்க மக்கள் வந்து சாப்பிடாம போக மாட்டாங்க. இவர் என்ன மேஜிக் செஞ்சிருக்கிறாரு, ஏது செஞ்சிருக்காருன்னு தெரியும். வரவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு மேக்னெட் மாதிரி இழுத்துறாரு. வாங்க அவரோட பேசலாம் வாங்க. இவர் எப்பத்துல இருந்து தொடங்கினாரு, என்ன ஏதுன்னு கேட்போம். ஆனா பேசுங்க.
சொல்லுங்க.
நீங்க எப்படி ஓபன் பண்ணீங்க இந்த லஸ்ஸி, கேசரி லஸ்ஸிய?
நான் ப்ரொஃபஸர் ரெஸ்லர் இருந்தேன். Professor wrestler,
officer ரேஸ்ல இருந்தீங்க,
ப்ரொஃபஸர் ரெஸ்லர் ராஜஸ்தான்ல.
ராஜஸ்தான்ல இருந்தீங்க.
அப்புறம் எல்லாம் குருவெல்லாம் லஸ்ஸி போட்டு கொடுப்பேன்.
ஓ
பஞ்சாப் போனேன், எல்லாம் போனேன்.
சரி,
குருவெல்லாம் இருந்தார், அவரெல்லாம் வேலை செஞ்சுன்னு என்னன்னா இங்க எல்லாம் லஸ்ஸி குருவெல்லாம் இங்க போட்டுன்னு இருப்பேன்னா கத்துட்டேன்.
ஓகே.
ரெண்டாவது படிச்சிருக்கிறேன் ஃபெயில்.
என்ன சார் சொல்றீங்க?
நான் போய் சொல்ல மாட்டேன். ரெண்டாவது ஃபெயில். பிறந்து வந்து இங்க சென்னை தான், சவுகார்பேட் தான்.
சரி
அப்பா இருக்கிறாரு. நம்ம ஆச்சாரி ஜாதி.
சரி
நம்ம ஆச்சாரி ஜாதி இருக்குன்னா அப்புறம் எனக்கு எதுவுமே படிக்கணும் எதுவுமே இல்லை.
சரி.
ஏன்னா ஒரு பெரிய ப்ரொஃபஸர் ரெஸ்லர் பெரிய ஆகணும்னா கொஞ்சம் வசதி இல்லை சாப்பிட்றதுக்கு. அப்புறமா சரி இங்க வந்துட்டேன் சென்னையில. சென்னையில வயல் ஜாஸ்தி. அப்புறம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒரு குரு சொன்னாரு.
என்னன்னு?
இங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சேன். ஃபர்ஸ்ட் தன்ராஜ் கோச்சர்ல செஞ்சேன். தன்ராஜ் கோச்சர் இது வேற எங்க ஜுவல்லரி கடையில வேலை செஞ்சேன்.
சரி.
அப்புறம் கொஞ்சம் காக்கடால வேலை செஞ்சேன்.
காக்கடால கூட வேலை செஞ்சீங்க.
காக்கடால வேலை அப்புறம் வேலை செஞ்சுன்னு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எல்லாம் ஐயா எல்லாம் ஆண்டவன் ஆசீர்வாதம். அப்புறம் நான் சொன்னேன் சரி ஒரு லஸ்ஸி கடை போடலாம் நம்ம.
சரி.
அப்புறம் தமிழ்நாடு மக்களுக்கு நல்லா சாய்ஸ் ஆயிடுச்சு. வரலாமா 39 இயர்ஸ் ரன்னிங்.
இப்ப நீங்க 39 இயர்ஸா இருக்கிறீங்க.
ஆமா, லஸ்ஸில.
இந்த ஏரியால இந்த கடையில.
எஸ், இது பாருங்க.
89ல ஆரம்பிச்சீங்களா?
89 முன்னே ஆர வச்சுட்டேன். லஸ்ஸி இருக்கு. ஃபர்ஸ்ட் மோர் தான் போட்டுன்னு இருந்தேன்.
சரி.
அப்புறம் 4 வருஷம் அப்புறம் லஸ்ஸி.
எப்படி நீங்க மக்களை வந்து கவர்ந்து இழுத்தீங்க?
நான் மக்களுக்கு பண்ணல, மக்கள் எனக்கு சாய்ஸ் பண்ணாரு.
உங்களை சாய்ஸ் பண்ணிட்டாங்க.
மக்களுக்கு நான் சாய்ஸ் தான் ஃபுல்லா. லஸ்ஸி சாய்ஸ்ல இருந்து எனக்கு மக்கள் ரொம்ப உயிர் கொடுக்கிறார். நானே அவர் மேல உயிர் தான்.
ஓ, தமிழ் மேல அவ்வளவு பற்று வச்சிருக்கிறீங்க நீங்க.
நம்ம தாய் தான், நம்ம தாய் தான் சாப்பாடு கொடுத்துச்சு சார்.
தமிழ் தாய் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துச்சு.
ஆமா, இதுதான் சார் சென்னை தான் எனக்கு மெயின்.
இப்ப உங்களுக்கு வேலையே இல்லை. இப்ப உங்ககிட்ட எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
3-4 பேர்.
4 பேரு. இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க இந்த கடை வச்சதுன்னா.
இல்ல இல்ல, நம்ம சந்தோஷமான 2 டைம் சாப்பாடு கிடைக்குது போறோம். அவ்வளவு நல்லா இருக்கிறோம், அவ்வளவுதான்.
மக்களுக்கு எல்லாருக்கும் இவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குறீங்களா, வாரி வழங்குறீங்க.
இது எனக்கு இது இல்லதான், எனக்கு மக்கள்கிட்டே கேளுங்க, நான் இது மாதிரி டைப்.
அப்படிங்களா?
சரி, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் மாதிரி இப்ப வந்துட்டு தமிழ் தாய் வாழ்கன்னு சொல்லி ஜெய் பாஸ்வி போட்டு இருக்கிறீங்க.
ஜெய் ராம்தேவ் பாபா.
இந்த மாதிரி வந்துட்டு மக்களுக்கு வந்து தொண்டு பண்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்க கேசரியில வந்துட்டு இந்த லஸ்ஸில என்ன மேஜிக் வச்சிருக்கிறீங்க? அது யாருக்குமே தெரியல.
இது இல்லம்மா, இது இல்லம்மா, நாட்டுப்பால். இது என்ன சொல்லுவாரு, கிராமம்ல எப்படி கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும் இது மாதிரி தான் நான் போட்டு இருக்கிறேன்.
அது மாதிரி உங்க அன்பையும் சேர்த்து அதோட குடுக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா, நான் நல்லா இன்ட்ரெஸ்ட்ல இருந்து செய்வேன்.
அப்படியா?
இது குங்குமம் புலசி, நாட்டுப்பால், கிரீம் எல்லாம் போட்டு
அதனாலதான் மக்கள் உங்ககிட்ட வந்து இருக்கிறாங்க. இப்ப நீங்க லைஃப் எப்படி இதுவாயிடுச்சு, செட்டில் ஆயிடுச்சா? ரெண்டாவது படிச்சேன்னு சொன்னீங்க, இந்த கடை வச்ச பிறகு எப்படி உங்களுக்கு?
நல்லா தான் இருக்கிறோம்.
அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க உங்க கூட பேசுனதுல. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு?
மக்களை எனக்கு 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 மக்கள் எனக்கு உயிர். நான் என்ன சொன்னேன், இது பாருங்க, God is customer, customer is God.
ஓ, அவங்க மூலியமா தான் நீங்க இவ்வளவு பெரிய ஆளாயிட்டு.
எனக்கு கஸ்டமர் எப்படி இருக்கிறான்னா, நான் 35 இயர்ஸ் ரன்னிங்ல இருந்து கஸ்டமர் இருக்கா, இப்போ வந்து வந்து சாப்பிட்டு போவார்.
அப்படிங்களா? சரி சரி.
நான் ஒரு நாள் கடை போட மாட்டேன்னா எல்லாம் சொல்லுவார், என்ன இன்னைக்கு மோருக்காரு போடலன்னா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், இதுக்கு ஒரு நாள் போடல.
ஓ, எவ்வளவு ஒரு லஸ்ஸி உங்க கடையில?
ஹாஃப் கிளாஸ் 110 ரூபாய், ஃபுல் கிளாஸ் 220. இது கிளாஸே பாருங்க.
அப்படியா? இவ்வளவு பெரிய கிளாஸா இருக்குது.
ஆமா,
அவ்வளவு பெருசு கொடுத்தா சாப்பாடே வேணாம் போல இருக்குது.
அதான் பாதி கிளாஸ் சாப்பிட்டு கொடுப்பேன், ஃபுல் கிளாஸ் கொடுக்க மாட்டேன்.
ஏன்?
ஃபுல் கிளாஸ் சாப்பிட்டாலும் அப்புறம் எதுவுமே சாப்பிட முடியாது. சவுகார்பேட்டில் 1000 டிஷ் இருக்கு. அப்புறம் அன்னைக்கு ஒரு கிளாஸ் சாப்பிட்டோம்னா வேற ஆளெல்லாம் எங்க போவாரு?
ஓ, எல்லாருக்கும் வியாபாரம் கிடைக்கணும். Okay, thank you.